பத்திரிகை துறையை சார்ந்த பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும், இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் ராஜேஷும் சந்திச்சு பத்து ஆண்டுகள் நிறைவடையுது இந்த இருபத்தஞ்சோட. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திரைப்படங்கள் எப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு ரசனை சார்ந்த ஒரு உரையாடல்ல தொடங்கி பத்தாண்டுகளுக்கு பிறகு ஒரு திரைப்படத்தை எடுத்து முடிச்சு இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இன்னைக்கு இந்த மேடையில நான் நிற்கிறேன் அப்படின்னா ஒரு கனவு போல இருக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு நாளும் இதை பற்றி பேசியிருக்கோம், ஒவ்வொரு நாளும் இதை பற்றி சிந்தித்திருக்கோம், ஒவ்வொரு நாளும் இதுக்காக திட்டமிட்டிருக்கோம், ஒவ்வொரு நாளும் இதற்காக உழைச்சிருக்கோம். அந்த உழைப்புல எங்க கூட சேர்ந்து பயணிச்சவங்க நக்கலைட்ஸ்ல இருக்கக்கூடிய முன்பு இருந்த இப்போது இருக்கிற அனைவருக்கும், nakkalites குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அது கொஞ்ச நஞ்ச உழைப்பு கிடையாது. வாரம் ஏழு நாளும் ஷூட்டிங் நடக்கும், இரவு பகல் இல்லாம அந்த வேலை நடக்கும். ஓயாத ஒரு இந்த எந்திரத்தை போல நக்கலைட்ஸுங்கிற ஒரு சேனல் எங்களுக்கு பின்னால இயங்கி இருக்கு. அவ்வளவு மனிதர்களுடைய நம்பிக்கையும் உழைப்பும் வியர்வையும் அதுல கலந்து. அதுக்கு நான் என்றென்றும் நன்றி உள்ளவனா இருப்பேன். அடுத்ததாக நக்கலைட்ஸுங்கிற சேனல் தொடங்கி எட்டு வருஷம் ஆச்சு. இந்த எட்டு ஆண்டுகளும் எங்களுடைய கரம் பிடித்து எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவையும் ரசித்து மகிழ்ந்து அதை பாராட்டி, நாங்க தடுமாறும் போது எங்களை விமர்சித்து எங்களை நல்வழிப்படுத்திய தமிழக மக்களுக்கும் அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சேன். ஏன்னா அந்த ஒரு பெரிய ஆதரவு இல்லாம எட்டு ஆண்டுகள் எங்களால கடந்து வந்திருக்க முடியாது. எங்களுடைய முதல் வீடியோவோட பட்ஜெட் இருநூத்தி ஐம்பது ரூபா. இந்த இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்கிறது வாகனத்துக்கான பெட்ரோல் செலவும் டீ பிஸ்கெட் செலவு தான். கிட்டத்தட்ட ஒரு வருடம் அப்படிதான் போச்சு. முதல் ஆண்டு யாருக்குமே எந்த ஊதியமும் கிடையாது. வெறும் நம்பிக்கையை மட்டுமே வைத்துக்கொண்டு நம்ம வேலை செய்வோம், அதுக்கு ஒரு பலன் இருக்கும் ஒரு நம்பிக்கையை மட்டுமே வச்சு எங்க கூட சேர்ந்து உழைத்து எல்லாருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்ததாக சினிமா அப்படிங்கிற ஒரு இடத்துல தடைகள் அப்படிங்கிறது நிறைய இருந்திருக்கு. நாங்க சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு வருட குழந்தை தான், ரொம்ப பெரிய அனுபவசாலி போலவோ அல்லது எல்லாம் தெரிஞ்ச மாதிரியோ அப்படி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா சினிமாவுக்குள்ள வர்றதுக்கான ஒரு அனுபவம் இருக்கு. அதை பத்தி சில விஷயங்கள் பேச முடியும். ஒண்ணு, இங்க சில மித்ஸ் இருக்கு. அந்த மித்ஸ் வந்து திரும்ப எல்லாரும் அதை பத்தி ரீகன்சிடர் பண்ணணும், அதை பத்தி ஒரு ஒரு மறு விசாரணை நடத்தணும். சினிமா வேற, யூடியூப் வேற அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. அப்படி கிடையாது. அப்படி சொல்றவங்க ஒண்ணு யூடியூப்னா என்னங்கிறத டிஃபைன் பண்ணணும், அல்லது சினிமானா என்னங்கிறத டிஃபைன் பண்ணணும். அது இல்லாம இது ரெண்டும் வேற வேற. யூடியூப் யூடியூப்ல தான் நாங்க சினிமாவுக்கான பயிற்சியே இருக்கோம். யூடியூப்ல நாங்க சினிமா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன, யூடியூப் நமக்கு ஒரு பத்து நிமிஷம் அவகாசம் கொடுக்கும், சினிமாங்கிறது இரண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவகாசம் கொடுக்கும். இந்த பத்து நிமிஷம் சினிமால இருக்கிற லிபர்ட்டி கூட யூடியூப்ல இருக்காது. யூடியூப் இன்னும் ஒரு ஸ்ட்ரிக்டான மீடியம். பத்து நிமிஷத்துக்குள்ள நீங்க ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணி உங்க பத்து நிமிஷமும் நீங்க வச்சிருக்கணும். உங்களுக்கு முதல் நிமிஷமே நீங்க உங்க ஆடியன்ஸை நீங்க என்கேஜ் பண்ணலாம். இல்லைன்னா அடுத்த சேனலுக்கு ஸ்க்ரால் பண்ணி போயிடும். சினிமால கூட இருநூறு ரூபாய் கொடுத்து உள்ள வந்துட்டவங்கிறதுக்காக ஒரு அரங்கத்துக்குள்ள பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்ல அப்படி கிடையாது. யூடியூப்ல பல வகையான கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. ஆனா சின்சியரா சினிமாவுக்காக வேலை பார்க்குறவங்களும் யூடியூப்ங்கிறது nakkalites போன்ற ஒரு சேனலோ இல்ல வேற எந்த சேனல் மாதிரியோ அப்படியான ஒரு கற்பனை இருக்காது. அது மட்டும் இல்லை, யூடியூப்ங்கிறதுக்குள்ள எண்ணற்றவங்க அவங்களுடைய ஷார்ட் பிலிம்ஸை எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு நாளும். அந்த ஷார்ட் பிலிம்ஸ்குள்ள அவ்வளவு உயிர் இருக்கு, அவ்வளவு உழைப்பு இருக்கு, அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. அது வெறுமனே யூடியூப்னு சொல்லி அப்படி ஒரு ஒரு புறங்கையில அதை தள்ளிட வேண்டாம்னு சொல்லி நான் எல்லாரையும் அன்போடு கேட்கிறேன். ஏன்னா அதுக்குள்ள கனவும் நம்பிக்கையை மட்டுமே வச்சுக்கிட்டு உழைப்பை போட்டு எவ்வளோ பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு கிடைச்சதை போல.